ஓமனில் குடியேறிய மலையாளி பெற்றோர்களுக்கு பிறந்தவர்தான் நடிகை abarna dass. ஆரம்ப கல்வியை முடித்த பிறகு கோவையில் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தவர். முதுகலை பட்டப்படிப்பை முடித்த இவர் ஒரு கணக்காளராக பணியாற்றியிருக்கிறார். மேலும் மஸ்கட்டில் பணிபுரியும் சமயத்தில் டிக்டாக் வீடியோ ஒன்றை பார்த்த பிறகு இவரை திரைப்படத்தில் நடிப்பதற்கும் அழைத்திருக்கிறார்கள். டிக்டாக் மூலம் சினிமா வாய்ப்பை பெற்ற abarna dass நகைச்சுவை திரைப்படமான நான் பிரகாஷ்னில் என்ற திரைப்படத்தில் 2018ஆம் ஆண்டு நடித்தார். இதனையடுத்து 2019இல் மனோகரம் என்ற படத்தில் நடித்து கதாநாயகியாக அனைவரையுமே கவர்ந்து விட்டார். மலையாள படத்தில் நடித்தது மட்டுமல்லாமல் தமிழ் திரைப்படத்தில் 2022இல் பீஸ்ட் படத்தில் நடிகர் இளைய தளபதி விஜயுடன் ஒரு சிறிய கேரக்டரிலும் நடித்து அசத்தியிருந்தார். அதன் பிறகு நடிகர் கவினுடன் டாடா படத்தில் நடித்து மிகவும் தமிழக மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றார். இதனையடுத்து அண்மை பேட்டி ஒன்றில் பேசிய abarna dass தன்னுடைய நண்பன் தன்னை படம் பார்க்க கூட்டி சென்று விட்டு அந்த மாதிரியான படத்தை காட்டியதாக சொல்லி பகீர் விஷயங்களை பரப்பியிருக்கிறார். இந்நிலையில் அண்மை பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட Abarna தாஸிடம் ஏதாவது ஒரு படத்திற்கு சென்று உண்டா, அந்த படத்திற்கு ஏன் சென்றோம் என்று நீங்கள் நினைத்ததுண்டா, அல்லது இடைவெளியின் போது அரங்கை விட்டு வெளியே வந்த சம்பவம் உண்டா என்று கேள்வி கேட்டுவிட்டார்கள். இந்த கேள்விக்கு சற்றும் அசராமல் பதிலளித்த அபர்ணா, ஆம், நான் படத்திற்கு சென்றோம். அதில் பதிலளித்ததோடு மட்டுமல்லாமல் பொதுவாக எந்த படமாக இருந்தாலும் முழுதாக தான் பார்க்க வேண்டும் என்று தான் நான் நினைப்பேன். ஏனெனில் முதல் பாதியை மட்டும் பார்த்துவிட்டு படம் எப்படி உள்ளது என்பதை எப்போதும் நாம் முடிவு செய்ய முடியாது. திரைப்படம் என்னும் படைப்பை முழுமையாக பார்க்க வேண்டும். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் ஏன் இந்த படத்தில் இடைவெளியின் போது நான் வெளியே வந்தேன் என்ற உண்மையை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வகையில் என்னுடைய நண்பர் ஒருவர் என்னை படம் பார்க்க அழைத்து சென்றார். ஆனால் அந்த படமானது ஆண் பெண் என்று நண்பர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய படமே அல்ல. உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த படத்தை பார்க்க எனக்கு துளி கூட விருப்பமில்லை. இதன் காரணமாக தான் நான் இடைவெளியின் போதே வெளியே வந்து விட்டேன். மற்றபடி எந்த படமாக இருந்தாலும் இந்த செயலை நான் செய்திருக்க மாட்டேன். படத்தை முழுமையாக பார்த்திருப்பேன். அத்தோடு அதில் இருக்கும் நிறை குறைகளை தெரிந்து கொண்டால்தான் நம்முடைய படங்களிலும் அதை நாம் சரியாக செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்து. எனவே அன்று அந்த நண்பர் கூட்டி சென்ற அவரோடு பார்த்த படம் பார்க்கக்கூடிய படமாகவே இல்லை. எனவே நான் இடையிலேயே வந்துவிட்டேன் என்று ஓப்பனாகவே பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் இவர் பிட்டு படத்தவே பார்த்ததையே இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறாங்களே அப்படின்னு ரசிகர்கள்லாம் ஆச்சரியப்பட்டு இருக்காங்க. இவரை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.